அனைவருக்கும் வணக்கம். வாரம் ஒரு கவிஞர் நிகழ்ச்சியில் இன்றைய கவிஞர் கவிஞர் ஈரோடு தமிழன்பன் அவர்கள். இதயத்தை இழந்தால் போகும் கேமரா முதுகில் சவாரி செய்தால் ஒரு பிறை சிரிக்கும், ஒரு பிஞ்சு கொஞ்சும், ஒரு துண்டு ஸ்வர்க்கம் உங்கள் கண்ணுக்குள். எப்போது டெண்டுல்கர் களத்தில் இறங்குவார்? அப்போது அவர் மட்டையின் பந்தாய் அடிபட ஆசை சூரியனுக்கும் தான். மனோஜ் பிரபாகர் எப்போது வருவார்? அப்போது அவர் கையில் ஒரு பந்தாய் சுழல பூமிக்கும் ஆசைதான். இந்தியா பாகிஸ்தான் என்றால் சார்ஜா திடலுக்கே இதய துடிப்பு ஏறிவிடுகிறது. சார்ஜாவில் இதயத்தை இழந்தவர்களுக்கு இன்னிங்ஸ் வெற்றி, விளையாட்டில் அல்ல. ஒரு சிறகை தலையில் சூடி ஒரு சிறகை தலையில் சூடி அரசரானார்கள் நம் முன்னோர்கள். நாமோ தங்கத்தை மகுடமாய் சூடி அதற்கு அடிமையாகிறோம். காம்புக்கு வேறென்ன கௌரவம் வேண்டும்? காம்புக்கு வேறென்ன கௌரவம் வேண்டும்? தாங்கிக் கொண்டிருக்க ஒரு ரோஜாப்பூ இருந்தால் போதாதா? உழைப்பின் உயர்வு. இத்தோள் சுமக்கும் கலப்பை களைதான் ஏழு வர்ண வானவிலின் வானம் எதிர்பார்க்கிறது. புரட்சி. ஏழையை பரிந்துரைக்கும் நீதி நூல்களில் பயணம் போவதை நிறுத்திவிட்டு புரட்சியின் வரலாற்று காற்றோடு நம் உயிர்ப்புக்கு உறவு தேடுவோம். மலர் பூத்து குலுங்க வேண்டும். மங்கள மலர்கள் மகரந்தம் தூவி பொது உடைமை பொன் பொன்கணிய நம் பங்கினை அளிப்போம். வாருங்கள். நன்றி, வணக்கம். இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்துச்சுன்னா விரும்பவும், ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா பகிரவும், ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா கருத்து பெட்டியில் கருத்துக்களை போடவும். நான் உங்கள் அமிர்தினி. நன்றி, வணக்கம்.